ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை இரண்டு சக்தி வாய்ந்த ஒரு முக்கியமான விசேஷமான நாள். இந்த நாள் என்ன அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த நாளில் நீங்க வேண்டியதை பெறுவதற்கு, விரும்பிய வேலை கிடைப்பதற்கு, செல்வ வளம் பெருகுவதற்கு, கடன் தீருவதற்கு வழிபாடு செய்யக்கூடிய முருகர் வழிபாடு பற்றியும் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றியும் தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். நாளைக்கு யாருமே தவற விட்டுடாதீங்க. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். சஷ்டியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. எப்படி வழிபாடு செய்வது அப்படின்றத பாத்துடலாம். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் கிருத்திகை நட்சத்திரம் வரும். முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை திதி ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுல சஷ்டியும் சேர்ந்து வர்றது அதனுடைய பெரிய விசேஷம்னே சொல்லலாம். நாளை ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சஷ்டியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. முருகப்பெருமானை தவறாமல் வழிபாடு செய்ய வேண்டிய நாட்கள்ல இதுவும் முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வீட்டிலேயே விளக்கு ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும், வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும். கேட்டதை கொடுக்கக்கூடிய எளிமையான மந்திரத்தை பற்றியும் தீப வழிபாட்டு முறையை பற்றியும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கிருத்திகையில் முருகனை நினைத்து ஆறு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே நமக்கு வாழ்க்கையில வளமான ஒரு வாழ்வு அமையும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா வெற்றிலை தீபம் அப்படின்றது முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய ஒரு தீபம். வாழ்க்கையில வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முருகன் கையில் இருக்கின்ற வேலிற்கு அபிஷேகம் செய்தும் வழிபாடு பண்ணலாம். வேல் வீட்டில் வைத்து வழிபாடு செய்வதாக இருந்தால் இப்படி நீங்க செய்யுங்க. வீட்டில் முருகனுடைய படம் இருந்தால் நல்லா துடைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா செவ்வரளி பூக்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உரிய ஷட்கோண கோலத்தை போட்டு ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. மயில் வழிபாடு தவறாமல் பண்ணணும். அதே மாதிரி தாங்க நம்ம முருகப்பெருமானை நினைத்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரம் ஓம் சரவணபவ. இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உரிய இந்த ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தை அந்த ஷட்கோண கோலத்துல எழுதிட்டு ஆறு அகல் விளக்கு வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுங்க, நல்லெண்ணெயும் பஞ்சுத்திரியும் போட்டு தீபம் ஏற்றுங்க. சஷ்டி திதியில முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவோம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். அப்போ முருகப்பெருமானுக்கு உரிய ஆறு முகனுக்கு உரிய ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு நீங்க தவறாமல் பண்ணணும். ஒரு பேப்பர்லையும் ஓம் சரவணபவ எழுதிக்கலாம். நீங்க இதையும் எழுதி வைத்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி முருகனுக்கு உரிய துவரம்பருப்பு தீபத்தை நீங்க ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணலாம். இது வந்து சொந்த வீடு வாங்குகின்ற யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும், கடன் தொல்லை தீரும். சொ முக்கியமா பாத்தீங்கன்னா ஆறு வாரங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபாடு செய்தால் நல்லது. இந்த சஷ்டி திதி அப்படின்றது இன்று மாலை செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்திலேயே பிறந்து விடுகின்றது. இது நாளை செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் வரைக்கும் இருக்கு. அதாவது மாலை நேரம் எந்த வரைக்கும் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்தரை மணி வரைக்கும் இருக்கு புதன்கிழமை. அதனால நாளைக்கு சஷ்டி வழிபாடு செய்வதாக இருந்தா மாலை ஐந்தரை மணி வரைக்கும் செய்யலாம். கார்த்திகை நட்சத்திரம் வழிபாடு செய்வதாக இருந்தால் நாள் முழுவதும் இருக்கு. அதனால நீங்க ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ உங்களுடைய நேரத்தை நீங்க முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி இறை வழிபாடு தவறாமல் செய்யணும். சிவப்பு நிற பூக்கள் வைக்கணும், செம்பருத்தி வைங்க, செவ்வரளி வைக்கலாம், தாமரை செந்தாமரை வைக்கலாம். முருகப்பெருமான் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வார். மங்களங்கள் அதிகமாக நடக்க ஆரம்பிக்கும். நாளைக்கு புதன்கிழமையோடு வருகின்ற முக்கியமான இந்த இரண்டு சக்திகள் ஒன்று கூடக்கூடிய நாள்ல முருகர் கோவில்லையும் சென்று வழிபாடு பண்ணுங்க. சஷ்டி கிருத்திகை, அதனால முருகர் கோவிலுக்கும் சென்று தவறாமல் வழிபாடு பண்ணுங்க. அங்கு நடைபெறுகின்ற அபிஷேகங்கள்ல கலந்துக்கோங்க. தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிப்பாங்க, அதுலயும் நீங்க கலந்துக்கோங்க. முருகப்பெருமானை ஆறு முறை நாளைக்கு கோவில்ல வலம் வாங்க. வீட்டுல நெய்வேத்தியமாக நீங்க பால் பாயாசம் செய்து வைக்கலாம். இல்லைன்னா பால் அதில் சிறிதளவு வெல்லம் போட்டு முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக வைத்து வேலும் மயிலும் துணை அப்படின்னுட்டு நீங்க சொல்லலாம். முருகனுக்கு உரிய ஒரு முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் தான். கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், கந்த குரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல் இதெல்லாம் நாளைக்கு தவறாமல் பாராயணம் பண்ணுங்க. நீங்க படிக்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டுல ஒலிக்க செய்யலாம். இதை எல்லாமே நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இதை ஆறு முறை நாளைக்கு சொல்லுங்க. வாழ்க்கையில எப்பொழுதுமே ஏறுமுகம் தான், இறங்கு முகமே கிடையாது. முருகப்பெருமானை வழிபாடு செய்யறவங்களுக்கு எப்பொழுதுமே கஷ்டம் அப்படின்றது வராது. துவரம்பருப்பு தீபம் எப்படி ஏற்றுவது அப்படின்ற பதிவும் நம்ம சேனல்ல இருக்கு. வெற்றிலை வைத்து நீங்க தீபம் ஏற்றுனீங்கன்னா மறுநாள் அந்த வெற்றிலையை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. துவரம்பருப்பு காக்கை குருவிகளுக்கு உணவாக நீங்க வைக்கலாம். ஓம் சரவணபவ. அனைவரும் கமெண்ட்ல ஓம் சரவணபவ டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.